வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா மூன்றாம் பிறை வழிபாடு பற்றி தான். இந்த மாதம் மூன்றாம் பிறை வழிபாடானது பார்த்திங்கன்னா இன்றைய தினம், அதாவது 23/9/2025 செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வருது. நவராத்திரி நாளில் மூன்றாம் பிறை வர்றது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது துர்கை அம்மன் வழிபாடு செய்யறதுக்குரிய நாள். அதோடைய சேர்த்து நவராத்திரி, ஈசனுக்கே சொந்தமான மூன்றாம் பிறை அப்படின்னு இவ்வளவு சக்திகளும் ஒன்று கூடி வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் இன்றைய தினம். உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து துன்பங்கள் வந்துகிட்டே இருக்கு, கடன் சுமை அப்படிங்கிறது குறையவே இல்லை, செல்வ வளம் அதிகரிக்கணும் அப்படின்னு என்ன மாதிரியான வழிபாடாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த மூன்றாம் பிறை வழிபாடை மேற்கொண்டீங்க அப்படின்னாலே போதுமானது தான். அதனால் இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம இந்த மூன்றாம் பிறை வழிபாடை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். தொடர்ந்து பதிவை பாருங்கள். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே இருப்பலாம். சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய துர்கையை நம்ம இன்றைய தினம் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ராகுகால நேரத்தில் வழிபாடு செய்யலாம். இன்றைய தினம் 3 to 4:30 ராகுகால நேரமானது வருது. இந்த நேரத்தில் நீங்கள் தாராளமாக துர்க்கை அம்மனை போய் வழிபாடு செய்யலாம். ஒருவேளை கோவில் நடை சாத்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா சாயங்கால வேளையில் தாராளமாக போய் நீங்கள் வழிபாடு செய்யலாம். இன்றைய தினம் ராகுகால நேரமான 3 to 4:30 மணியில் இந்த இடைப்பட்ட காலத்தில் நீங்கள் சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மனை வழிபாடு செஞ்சீங்கன்னா ரொம்ப சிறப்பு. ஒருவேளை உங்கள் வீட்டு பக்கத்தில் சிவன் கோவில் இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் துர்க்கை அம்மன் எந்த கோவிலில் இருந்தாலும் சரி நீங்கள் அங்கே போய் வழிபாடு செஞ்சுக்கோங்க. ராகுகால நேரத்தில் துர்க்கை அம்மனுக்கு நீங்கள் எலுமிச்சம்பழம் விளக்கு போடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்கள் வீட்டில் இந்த பழக்கம் இருக்குது, நீங்கள் தொடர்ந்து கடைபிடிச்சிக்கிட்டு வரீங்க அப்படின்னா இதை நீங்கள் செய்யுங்க. இல்லை இந்த பழக்கம்லாம் எங்களுக்கு இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, சாதாரணமான மண் அகல் விளக்கில் நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் போட்டுக்கலாம். அதுலேயும் எந்த ஒரு தவறுமே கிடையாது. விளக்கு போடுறப்ப இதோடையே சேர்த்து தாளம்பூ குங்குமம் வாங்கி நீங்கள் கோவிலில் நீங்கள் அர்ச்சனைக்கு கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. அந்த குங்குமத்தை நீங்கள் அதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்கும் வாங்கிட்டு வந்து தினம்தோறும் உங்கள் நெற்றியில் நீங்கள் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வழிபாடை ஆண்களும் தாராளமாக செய்யலாம். இந்த வழிபாடை பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, திருமண தடை இருக்கிறவங்க, வியாபாரத்தில் தொடர்ந்து நஷ்டம் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க இன்றைய தினம் நீங்கள் துர்க்கை அம்மனுக்கு செவ்வரளி பூக்கள் வாங்கி கொடுத்து தீபம் போட்டு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மாற்றமானது உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இன்றைய தினம் ராகுகால நேரத்தில் நீங்கள் துர்க்கை அம்மனை வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு சாயங்காலம் 6:30 மணிக்கு மேலே பிறை நிலவு தெரிய ஆரம்பிக்கும் இல்லையா, அதை நீங்கள் ஈசனாக நினச்சி உங்களுடைய கோரிக்கை எல்லாத்தையும் வைங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இது நவராத்திரியில் வரக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த இரண்டாவது நாள், துர்க்கை அம்மனுக்கே உரிய நாளும் கூட.
அதனால் நீங்கள் இந்த வழிபாட்டை கண்டிப்பாக தவறவே விடாதீங்க. இந்த நாளுக்கு பவர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகம். இன்றைய தினம் வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த நாளை தவறவே விட்டுறாதீங்க. உங்களுக்கு ரொம்ப வேலையாக இருக்குது, கோவிலுக்கு போக முடியல, நேரமே இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, ராகுகால நேரத்தில் நீங்கள் துர்க்கை அம்மனை மனசார நினச்சி உங்கள் வீட்டில் இருந்தபடி நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கோங்க. நிச்சயமாக நல்ல பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சாயங்கால வேளையில் சந்திர பகவானையும் ஈசனையும் மனசார அந்த நிலவை பார்த்து வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும். உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம சேனலில் நவராத்திரி பதிவுகள் கொடுத்துட்ருக்கேன். ஏற்கனவே நவராத்திரிக்கான 2 நாள் பதிவுகள் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை இன்னும் பார்க்கலன்னா அதுக்கான பிளேலிஸ்ட் மேலே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து நவராத்திரிக்கான பதிவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.